ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் krishnika. Welcome to Krishni vlogs. அந்த மாதிரி சொல்லு.
பொய் சொல்றாங்க இவங்க தான் ranjith. Welcome to Krishni vlogs. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம டாடிக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறோம். வாங்க நான் சொல்லிட்டேன். நான் தான் singing teacher, daddy தான் ஸ்டூடெண்ட்டு.
பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய டீச்சரு.
என் ஸ்டூடெண்ட்.
என்ன பாட்டு சொல்லி தர போறீங்க?
kaathumela kaathukeela.
எனக்கு சொல்லி தரீங்களா? நீங்க ஒவ்வொரு லைனா சொல்லுங்க, நான் ஒவ்வொரு லைனா பாடுறேன். ஓகேவா?
காத்து மேல,
காத்து மேல,
காத்து கீழ, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடி,
காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது,
காத்து மண்ணாத்தடி,
காத்து ரொம்ப நாத்தடிக்குது,
சைட்ல பட்டா குப்பை மேடுமா,
சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா,
அச்சக்கடல பிரியாணி,
ஒச்சக்கடலை பிரியாணி,
ஒச்சக்கடல பிரியாணி, அச்சக்கடல பிரியாணி, யோ
அச்சக்கடலை பிரியாணி,
அச்சக்கடல பிரியாணி,
ஒச்சக்கடலை வரியாணி.
ஒச்சக்கடலையா பச்சைக்கடலை.
அச்சோ எனக்கு பயமா இருக்கு, அடிச்சு கூடாதீங்க மிஸ். இப்ப சொல்லித்தாங்க.
என்னை மிஸ்ன்னு சொல்ல டீச்சர்னு சொல்லு, என்ன அடி வாங்க.
சாரிங்க சாரிங்க டீச்சர். இப்ப சொல்லுங்க. ஒச்சக்கடலை பிரியாணி,
கட்டா மேங்கோ பைட்டு பைட்டுமா,
கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா,
போலீஸ் மாமா கெஞ்சா அவுட்டா.
போலீஸ் மாமா கெஞ்சி விட்டான்.
ஆக்ஷன்லாம் பண்றாயோ.
சரிங்க சரிங்க. அப்புறங்க?
காத்து மேல,
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல,
காத்து கீழ, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடி, காத்து மேல காத்தடி, காத்து ரொம்ப நாத்தடி,
காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப நாத்து அடிக்குது,
சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா,
சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா,
அச்சக்கடல பிரியாணி,
அச்சக்கடலை பிரியாணி,
அச்சக்கடல பிரியாணி.
அச்சக்கடலை வரியாணி, கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா.
உனக்கு தெரியும்னா நீ சொல்லிப்பா.
சரி சரி.
கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா,
கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா.
ஸ்லோவா சொல்லு.
ஓகே.
கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா,
கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா,
போலீஸ் மாமா கெஞ்சா விட்டா.
போலீஸ் மாமா கெஞ்சா விட்டான்.
இப்ப பஞ்சு மிட்டாயா,
இப்போ வந்து அடுத்த பாட்டுக்கு போயாச்சு. அடுத்த பாட்டு பேர் என்னது?
பஞ்சு மிட்டாயா,
என்ன பஞ்சு மிட்டாயா?
இயற்கையே பஞ்சு மிட்டாயா, பாட்டு பஞ்சு மிட்டாயா.
அதான் நீ இருக்கிறியே பஞ்சு மிட்டாயாவா?
ஆமா
ஏய் இல்லையே, வேற பாட்டாச்சு அது.
சரி வா பாடலாம். நான் டீச்சர் ஆயிட்டேன்னு.
ஆ ஆ ஓகே ஓகே.
அஜவா
மஜாவா.
மஜவா இன்னைக்கு பஞ்சு மிட்டாயா.
மஜாவா இனிக்கிறியே பஞ்சு மிட்டாயா.
ஆமா பஞ்சு மிட்டாயா.
ஆமா பஞ்சு மிட்டாயா.
ஐயோ பஞ்சு மிட்டாயா.
ஐயோ பஞ்சு மிட்டாயா.
மஜவா இன்னைக்கு பஞ்சு மிட்டாயா.
மஜாவா இனிக்கிறியே பஞ்சு மிட்டாயா.
ஆமா பஞ்சு மிட்டாயா. ஐயோ பஞ்சு மிட்டாயா. டீச்சர். நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா.
நீ இருக்கிறியே
ஓலை கொட்டாயா. நீ சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா.
நீ சும்மா நடக்கிறியே
தவளை கொட்டாயா. மஜவா இனிக்கிறியா பஞ்சு மிட்டாயா. ஆமா பஞ்சு மிட்டாயா. ஐயோ பஞ்சு மிட்டாயா.
மஜவா
இனிக்கிறியா பஞ்சு மிட்டாயா. ஆமா பஞ்சு மிட்டாயா. ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாமா பத்துக்கோ என் மடியில.
சோஜாவா பத்துக்கோவா மடியில சாஞ்சி சும்மா வட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
மூஞ்சியா?
ஆமா.
அடிங்க.
காஞ்ச மிளக போல இருக்கிறனே காஞ்சி, மனச உசுப்புறியே.
நீ என் மீன போனாஞ்சி, என் மீன போனாஞ்சி, என் மீன போனாஞ்சி, என் மீன போனாஞ்சி.
ஆஞ்சி, நீ உன்னை பார்த்ததும் எனக்கு
கேள்வி
உன்னை பார்த்ததும் எனக்கு
கேள்வி.
நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு.
தக்காளி தொக்கு மண்டையிலேயே தொக்கு போட்டு பார்த்துக்கோ.
Okay.
Thank you for watching my video. Subscribe my YouTube channel, Krishni Vlogs. Like, share and comment.
வயிற்று வச்சு
என் டாடி எப்படி பண்ணாருன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட உங்களுக்கு மண்டையில போட்டு போட்டுக்கோ.